ஹாய் வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் காலை வணக்கங்க. அங்கம்மா சமையல்ல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னா பூண்டு புளிக்குழம்பு பார்க்க போறோங்க. சகோதரி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க பூண்டு குழம்பு போடுங்க தோழின்னு சொல்லிட்டு, அதனால இன்னைக்கு நம்ம பூண்டு குழம்பு செய்ய போறோம். இப்போ பூண்டு குழம்பு செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பாத்துடலாங்க. ஆயில் எடுத்துக்கோங்க. பூண்டு குழம்புக்கு நல்லெண்ணெய் தாங்க ரொம்ப டேஸ்டா இருக்கும் மற்ற எண்ணெயோட, அதனால நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயத்தை எடுத்து உரிச்சு வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் நிறையவே உரிச்சுக்கோங்க, ஏன்னா பூண்டு குழம்புக்கு வெங்காயம் நிறைய போட்டால் நல்லா டேஸ்டா இருக்கும். அப்புறம் பூண்டுங்க, நல்லா நாட்டு பூண்டா வாங்கிக்கோங்க. இந்த பெருசு பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா ஹைபிரிட் பூண்டு, அது வாங்காதீங்க, குழம்பு டேஸ்ட் இருக்காது. இல்லை நாட்டு பூண்டா வாங்கினா தான் குழம்பு நல்லா வாடையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அந்த காம்பெல்லாம் நல்லா நீக்கிட்டு நல்லா உரிச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, பச்சை கருவேப்பிலையா. அப்புறம் கடுகு உளுந்து தாளிக்கிறதுக்கு. அப்புறம் வெந்தயம் எடுத்துக்கோங்க தாளிக்கிறதுக்கு. அப்புறம் புளி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இந்த புளியை வந்து நம்ம குழம்பு செய்யறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிருங்க. அப்பனா தான் நமக்கு நல்லா அந்த புளி கரைசல் வந்து நல்லா கெட்டியாக கிடைக்கும். அப்பதான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் தக்காளி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி புளி போடுறோம் இல்லையா, தக்காளி பார்த்து புளிப்புக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தக்காளி சில பேர் அரைச்சி ஊற்றுவாங்க, எனக்கு வந்து அரைச்சி ஊற்றினா பிடிக்காதுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி விட்டு வச்சாதான் சூப்பராக இருக்கும். புளி குழம்பு, கார குழம்பு, வத்த குழம்புலாம் செம்மையா இருக்கும். அதனால தக்காளி வந்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் குழம்பு மிளகாத்தூளுங்க, நான் வீட்டில் அரைச்சி வச்சிருக்கேங்க குழம்பு மிளகாத்தூள். சகோதரி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோல போடுறேங்க. வீட்டு குழம்பு மிளகாத்தூள் எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் பச்சை மிளகாயை கீறி வச்சுக்கோங்க. எந்த குழம்புக்குமே ரெண்டு பச்சை மிளகாய் கீறி போட்டு வதக்கி விட்டீங்கன்னா குழம்பு நல்லா வாடையாக சூப்பராக இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரத்தை வந்து மிளகா பொடியில கம்மி பண்ணிக்கோங்க. நான் எல்லா குழம்புக்குமே கொஞ்சம் பச்சை மிளகா கீறி போடுவேன், கொஞ்சம் நல்லா வாடையாக சூப்பராக இருக்கும். அப்புறமா சுண்டை வத்தல், சுண்டைக்காய் இருக்கு பார்த்தீங்களா, அதோட வத்தலுங்க. சுண்டை வத்தல் தாங்க இதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் பூண்டு குழம்புக்கு. அதனால அது நல்லதா பார்த்து வாங்கிக்கோங்க. சிலது மண்ணு நெரு நெரு நெருன்னு இருக்கும், அந்த மாதிரி இல்லாமல் நல்ல சுண்டை வத்தலா பார்த்து வாங்கிக்கோங்க. அப்புறம் இது தாளிப்பு வடகங்க. அந்த தாளிப்பு வடகம் வந்து நான் வீட்டில் செஞ்சு வச்சிருக்கேங்க. நான் வந்து வத்த குழம்பு, புளி குழம்பு, கார குழம்பு இந்த மாதிரி குழம்பு எல்லாத்துக்குமே கம்பல்சரியா தாளிப்பு வடகம் போட்டு தாளிப்பாங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட். அப்புறம் கல்லுப்புங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் பெருங்காயம் எடுத்துக்கோங்க. இவ்வளவுதாங்க பூண்டு குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். நான் வந்து கால் கிலோ பூண்டு கால் கிலோ வெங்காயம் எடுத்துக்கோங்க, ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. ஏன்னா வெங்காயமும் பூண்டு அதிகமாக போட்டாதான் பூண்டு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஈக்குவலாக எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை பேர் ஃபேமிலி இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கத்திரிக்காய் கூட போடலாங்க, சூப்பராக இருக்குங்க. என்கிட்ட கத்திரிக்காய் இப்போ இல்லை, அதனால நான் பூண்டும் வெங்காயம் மட்டும் போட்டிருக்கேங்க. ஏன்னா இது கூட கொஞ்சம் கத்திரிக்காய் சேர்த்துக்கிட்டீங்கன்னா எடுத்து கடிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. அதுவும் இந்த புளிக்குழம்பை போட்டு அந்த கத்திரிக்காய் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அந்த டேஸ்ட்டே வேற லெவலுங்க. அப்படியே தயிர் சாதம், பழைய சாதம், இந்த மாதிரி லெமன் சாதம் இதெல்லாம் செம்மையா இறங்குங்க. சரிங்க, இப்போ எப்படி பூண்டு குழம்பு செய்யலாம்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் வடச்சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு கடுந்த பருப்பு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது பொரிஞ்சு வந்தோடனே அதில் கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் வச்சிருக்க இல்லையா, ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்ச உடனே நம்ம உரிச்சு வச்சிருக்கக்கூடிய பூண்டு வெங்காயத்தை சேர்த்து நல்லா சிம்ல போட்டுட்டு நல்லா நிறமா வறுத்துருங்க. ரொம்ப வறுக்கக்கூடாதுங்க, ஓவரா வறுத்தக்கூடாது, அது மாதிரி பச்சையாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் மீடியமா ரெண்டுக்கும் நடுவில் அதை வறுத்துருங்க. அதை வதக்கணும் உடனே நம்ம வறுத்து வச்சிருக்க மாட்டீங்களா தக்காளி, அந்த தக்காளி அதில் போட்டுட்டு அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு கிரேவியா வர மாதிரி நல்லா சிம்லேயே போட்டு நல்லா வதக்கிடணுங்க. அப்போனா தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தக்காளி எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு புளிக்குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டீங்கன்னா அது சீக்கிரமே மசிஞ்சு வருங்க தக்காளி வந்து. இப்போ தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வந்தோடனே நம்ம கீறி வச்சிருக்கல பச்சை மிளகா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கு அப்புறமா தான் நீங்கள் பச்சை மிளகா சேர்க்கணும். நீங்கள் ஆரம்பத்தில் எண்ணெயிலே வந்து பச்சை மிளகாய் சேர்த்துட்டீங்கன்னா அது ஒரு மாதிரி ரொம்ப மொறு மொறுன்னு கிறிஸ்பி ஆகிடும். அது வந்து நல்லா இருக்காது, நமக்கு வந்து அந்த ஸ்மெல் போயிடும், அதோட தன்மை வந்து போயிடும். அதனால நீங்கள் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதில் குழம்புக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிற போறோங்க. நான் வந்து மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. நீங்க எத்தனை பேருக்கு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி நல்லா வதக்கிடுங்க. இதுக்கப்புறம் நம்ம புளி ஊற போட்டிருக்கோம் பாத்தீங்களா, அந்த புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த கல் மண்ணெல்லாம் இல்லாம கொஞ்சம் நேரம் நேரம் இருக்கும் இல்லையா, கொட்டையெல்லாம் இருக்கும், அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ கரைச்ச புளியை அதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ அவ்வளோதாங்க. நம்ம தேவையான அளவு புளி சேர்த்துட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ, உங்களுக்கு கொல கொலன்னு வேணும்னா கொல கொலன்னு வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணியாக தான் எனக்கு குழம்பு வேணும், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி குழம்பு ரெடி பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் பூண்டு குழம்பு கெட்டியாக தான் வைப்பேங்க, அப்போ தான் நல்லா இருக்கும் எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாங்க. குழம்பு குழம்பு நல்லா கொதிக்கிட்டுங்க. அது கொதிச்சிட்டு இருக்க டயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கோம்ல சுண்டை வத்தல், இந்த சுண்டைக்காய் வத்தல் இருக்கு பார்த்தீங்களா, இதை தனியாக எண்ணெயில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி வச்சிருங்க. குழம்பு கொதி வந்த நிமிவும் இந்த வதக்கி வச்சிருக்கிற இந்த சுண்டைக்காய் வத்தலை வந்து நல்லா ஆட் பண்ணிக்கணுங்க. இந்த சுண்டைக்காய் வத்தல் சேர்க்கறதாங்க அது ஹைலைட்டேவும் அந்த குழம்புக்கு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. இப்போ சுண்டை வத்தலையும் குழம்புல ஆட் பண்ணியாச்சுங்க. இது நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தக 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 தகன்னு வத்தி வரணுங்க. அப்படி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் சின்ன வடச்சட்டி ஒன்று வச்சு அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கல தாளிப்பு வடகம், அந்த தாளிப்பு வடகத்தை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெயில கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதை நல்லா தாளிச்சு ஃபைனலாக குழம்புல கொட்டிடுங்க. இந்த தாளிப்பு வடகம் ஃபைனலாக கொடுத்தீங்கன்னா குழம்போட டேஸ்ட் வேற லெவலில் இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, பூண்டு குழம்பு ரெடிங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணுங்க கமெண்ட்ஸ்ல. ரெசிபி பாருங்க, ரெசிபி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்புறம் வேற என்ன மாதிரி டிஷ் எல்லாம் நீங்க விரும்புறீங்களோ அதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எங்க வீட்ல பூண்டு குழம்பு ரெடிங்க. உங்க வீட்ல பூண்டு குழம்பு ரெடியா? நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ஓகேங்க, வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பட்டன் அமுக்குங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, மறக்காம கமெண்ட்ஸ் அனுப்புங்க. மற்றும் வேறொரு ரெசிபியோட உங்களை நாளைக்கு சந்திக்கிறேங்க.